புதினா மல்லி, கருவேப்பிலை தொக்கு, இஞ்சி ஊறுகாய், தக்காளி தொக்கு, பிரண்டை தொக்கு, நெத்திலி தொக்கு, பூண்டு ஊறுகாய், இட்லி பொடி எல்லாமே ருசிக்க Try Fish Bowl nine seven eight six double five double one zero nine.
பல்லடம் தெற்கு ஒன்றியம் அனுப்பட்டி ஊராட்சி அதிமுக சார்பில் எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒன்றிய செயலாளர் ஏ சித்துராஜ் தலைமை தாங்கினார். ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயக்குமார், மாவட்ட கவுன்சிலர் ஜெயந்தி லோகநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான உடுமலை கே ராதாகிருஷ்ணன் எம்எல்ஏ, அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான M S M Anandan M L A ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கொடியேற்றி வைத்தும், எம்ஜிஆர் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியும், குழந்தைகளுக்கு இனிப்பு மற்றும் பெரியோர்களுக்கு அன்னதானம் வழங்கியும் சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் எஸ் சிவாச்சலம், மாவட்ட பேரவை செயலாளர் புத்தர்ச்சல் பாபு, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் மோகன்ராஜ், ஒன்றிய அவைத்தலைவர் எம் கே ஆறுமுகம், ஒன்றிய துணை செயலாளர் பாப்பாஸ் பழனிசாமி, கணபதிபாளையம் கூட்டுறவு சங்க தலைவர் சொக்கப்பன், முன்னாள் தலைவர் வெங்கடாசலம், I T wing மாவட்ட செயலாளர் கோகுல், ஒன்றிய செயலாளர் வித்ய பிரகாஷ் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.